வேண்டிக் கொள்கிறோம். உங்களுக்கு உள்ள குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் நினைச்சுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கிக்கங்க. எல்லாம் வல்ல இறைவனே இன்றைய நாளில் செய்யப்பெறும் வழிபாட்டை ஏற்றருளி எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் நின் திருவடி அன்பும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் மக்கள் பேரும் மற்றும் பிற நலன்களும் நாளும் பெருகி நீடு வாழ அருள் புரிந்து போற்றுவீராக. ஜம்புகேஸ்வரர் சம்புகேஸ்வரன் நாமத்திய செல்லமுத்தத்துறை செல்லராசன் ஆறுமுகம் நாமத்திய மூர்த்தி நாமதேசிய வேலன் நாமதேசிய ரவி நாமதேசிய ரவிச்சந்திரன் நாமதேசிய சதாகப்பன் நாமதேசிய ரவி நாமதேசிய முருகேஷ் நாமதேசிய முருகவேல் நாமதேசிய
பிரம்மனே நமக. ஓம் விஸ்வகர்ம ஜெகத்குருவே நமக. ஓம் விஸ்வபிரம்ம காயத்ரி தேவியே நமக. உலகத்தை படைத்த விஸ்வ பிரம்மா காயத்ரி தேவியுடைய பேரருளாலே ஐந்து குழந்தைகளாக இருக்கின்ற மனு, மயா, துவஷ்டா, சில்பி, விஸ்வகன் என்ற ஐந்து குமாரர்கள் நாங்கள் விஸ்வகர்மா சமுதாயத்தைச் சேர்ந்த நாங்கள் உலக நலன் வேண்டி எங்களுடைய வம்ச விருத்தியாக நாங்கள் உறுதிமொழி ஏற்கிறோம். நாங்கள் அனைவரும் விஸ்வ பிரம்மனின் குழந்தைகளாவோம். இந்த விஸ்வ பிரம்மமே உலகத்தின் தோற்றம். விஸ்வகர்மாவே கோடி சூரிய பிரகாசம். விஸ்வகர்மாவே ஜெகத்குரு. விஸ்வகர்மாவே கடவுளுக்கு முதலானவர். விஸ்வகர்மாவே ஐம்பூதங்களையும் தேவாதி தேவர்களையும் மும்மூர்த்திகளையும் படைத்தவர். அவரின்றி உலகில் எதுவும் இல்லை. ஐந்தொழில்களுக்கும் மூலமும் மந்திரமும் எந்திரமும் அவரே. ஐந்தொழிலாளர்கள் இருக்கின்ற தச்சு தொழிலாளர்கள், இரும்பு தொழிலாளர்கள், கல்வேலை தொழிலாளர்கள், பாத்திர வேலை தொழிலாளர்கள், தங்க நகை தொழிலாளர்கள், அனைத்து தொழிலாளர்களும் நாங்கள் ஒற்றுமையுடன் மொழி, தொழில் வேதனைகள் மறந்து நாங்கள் விஸ்வகர்மாவின் குழந்தைகள் என்று நாங்கள் அனைவரும் இன்று முதல் ஒற்றுமையாக இருப்போம். விஸ்வகர்மாவை வணங்குவோம். பெற்றோர் பெரியோரை குருவை மதித்திடுவோம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை இல்லையே நம்மில் தாழ்வு என்ற தாரக மந்திரத்தை எடுத்துக்கொண்டு இன்று முதல் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் நாங்கள் ஒன்றுமையுடன் வாழ்வோம். ஜெய் ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் ஜெய் விஸ்வகர்மா. இந்த உறுதிமொழியை விஸ்வகர்மா ஜெகத்குருவின் முன் விஸ்வகர்மா திருநாளிலே பரமக்குடியில் புரட்டாசி மாசத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் இந்த உறுதி எடுக்கிறோம். ஜெய் விஸ்வகர்மா.